சொந்தங்களே அவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். பெரிய வணக்கமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே இடத்துல உட்கார்ந்து ஒரு வணக்கம் வச்சிருந்தோம் ஒரு வீடியோல. எதுனா தமிழ்நாடு முழுவதும் கிராம ஊராட்சிகளை ப இருக்கக்கூடிய நீர்நிலை சம்பந்தமா ஆர்டிஐ பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட ஒன்றியங்கள்லேருந்து பதில் வந்திருந்தது. அந்த பதிலை பற்றி நம்ம ஒவ்வொன்றா எந்தெந்த மாவட்டம் ஒன்றியத்திலேருந்து பதில் வந்திருக்குங்கிறத நம்ம சொல்லி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். மாவட்ட வாரியாக அந்த லிஸ்ட்டை வெளியிடுவோம்னு சொல்லியிருந்தோம். இன்ன வரைக்கும் நம்மளுக்கு அதுக்கான நேரங்கள் வந்து அமையலை. ஸோ இன்னும் இப்போ தான் வந்து இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வேற விஷயத்துக்காக நாங்கள் உட்காந்துருக்கோம். தற்போது க அறுவடை அது இதுன்னு சொல்லிட்டு பல வேலைகள் எங்களுக்கு இருந்ததுனால நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாமல் போச்சு. கடந்த இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு பழனி ஒன்றியத்தில் ஒரு கிராம ஊராட்சி கலாய்வு செய்தோம். அந்த கலாய்வில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி பதினாறு பக்கங்களை வந்து கலாய்வில் நம்ம வாங்கிட்டு வந்தோம். அதில் ஏதாவது முறைகேடு இருக்கா நடந்திருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்காம இருந்தது. ஏன்னா தம்பிக்கும் அறுவடை வேலை, எனக்கும் பல வேலைகள், அதுபோக பல இடத்துல மீட்டிங் போனோம் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் தம்பிக்கிட்ட என்ன விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, இந்த ஆவணங்களை வந்து ஆய்வு பண்ணும்போது அதில் பார்த்த சில விஷயங்கள் அதில் நம்ம முழுசாக நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு பார்த்த விஷயங்களை எப்படி வந்து நம்ம கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சமீபத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை வந்து சந்தித்தோம். ஊராட்சி மன்ற நாற்பத்தஞ்சு ஊராட்சி மன்ற தலைவர்களை சந்தித்தோம். அதில் ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பேட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. அது சம்பந்தமா ஒரு கிராம ஊராட்சியை இப்படிலாம் கொண்டு போக முடியுமாங்கிற ஒரு நிகழ்வு இருந்துச்சு. அதை வந்து தம்பி பகிர்ந்து காப்புல நடந்த அந்த கலாய்வு சம்பந்தமான நிகழ்வுகளையும் ஒரு ஊராட்சி இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற விவரத்தையும் பதிவு பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லிக்க வரும்.
ஆஹ் ஊராட்சிகள் வந்து எப்படி நிர்வாகம் இயங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அவ்வப்போது அரசாணைகளும் விடப்படுது. ஒரு ஊரை ஒரு ஊராட்சி வந்து இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த இப்போ நாங்கள் வந்து இந்த ஊரா இந்த ஆய்வு பண்ணிட்டு வந்த ஆயிரத்தி பதினாறு பக்கங்கள்ல எதெல்லாம் வந்து இந்த அரசாணைகளுக்கு மீறி இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக வந்து அதைத்தான் நாங்கள் ஆய்வு பண்ணுறோம். அந்த குறிப்பிட்ட அரசாணைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நிதித்துறை அரசாணை முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அப்புறம் அரசாணை ஊரக வளர்ச்சி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அப்புறம் அரசாணை எண் ஐம்பத்தி ஒம்பது, தேதி வந்து ஏழு ஏழு மூணு ரெண்டாயிரம், அப்புறம் அரசாணை எண் இரநூத்தி எண்பத்தி ஆறு, தேதி வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அப்புறம் அரசாணை எண் நானூற்றி நாற்பத்தி ஆறு, தேதி வந்து இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரம், அப்புறம் அரசாணை எண் இரநூத்தி மூணு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த அரசாணைகள்ல மே இதுபடி இந்த ஊராட்சி நிர்வாகம் வந்து செயல்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த அரசாணையை வச்சு இந்த கோப்புகள்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எதெல்லாம் வந்து இந்த அரசாணையை மீறி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஆஹ் அதெல்லாம் வந்து குறித்து வச்சுருக்கோம். இந்த பேப்பரில் வந்து குறித்து வச்சுருக்கோம். அதாவது எந்த ஆவணங்கள் கோப்புகள்லாம் வந்து இந்த அரசாணையை மீறி வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணியிருக்கோம். நோட் பண்ணி வச்சுட்டு கடைசியா இந்த அரசாணை நகலை இணைச்சு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் அனுப்ப நாங்கள் அனுப்பணும் இன்னும் முடிவு பண்ணல. அண்ணன்ட்ட பேசி அதை கலந்து பேசி கரெக்டாக இறுதி செஞ்சு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து கரெக்டாக கொடுக்குறோம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இந்த மேலக்கோட்டை ஊராட்சியை பற்றி உங்களுக்கு Common Man YouTube channel வாயிலாகவும் தெரிய வரும், ப்ளஸ்ஸு ஊடகங்கள் வாயிலாகவும் தெரிய வரும். அதுக்கான வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ம்
ஆஹ் இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை சந்திச்சோம்.
ம்
நேற்று கூட பாகம் ஒன்று வந்து நம்முடைய சேனல்ல வெளியிட்டோம். இப்படியும் ஒரு ஊராட்சி தலைவர்கள் இருப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி நமக்கு
பிரமிப்பை ஏற்படுத்தினாரு. கேள்வியெல்லாம் இல்லை, பிரமிப்பு. என்னடா மனுஷன் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரே அப்படிங்கிற ஒரு சரியான பிரமிப்பு அவரை.
ஆமா, அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நம்ம சந்தித்த அனுபவங்கள்.
அதாவது இன்றைக்கு வந்து நம்ம ஒரு ஊராட்சி மன்றத்துல போயிட்டு கிராம சபை கூட்டத்திலே வந்து கேள்வி கேட்க முடியல. அந்த அளவுக்கு தான் வந்து ஊராட்சிகள் கட்டமைப்பு அப்படிதான் இருக்கு.
கட்டமைப்பு இருக்கு.
கூடுதலா வந்து வந்து பாத்தீங்கன்னா அரசாணைப்படி எந்த ஊராட்சியும் வந்து கிராம சபை கூட்டத்தை நடத்துறது இல்லை.
எஸ், நடத்துறாங்க.
கோரம் இல்லாம ஒரு சில ஊராட்சிகள் வந்து, எல்லா ஊராட்சியும் கிடையாது, ஒரு சில ஊராட்சிகள் வந்து கோரம் இல்லாம நடத்துறாங்க. இதை பத்தி கேள்வி கேட்டாலே நீங்க தணிக்கை நகல் வைங்க, என்ன மாதாந்திர வரவு செலவை நீங்க வாசிங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம கூட வந்து அவங்க ஊராட்சிக்கு தொடர்பு இல்லாத ஆளுகள்லாம் வர வர வச்சு நம்ம மீது வந்து தாக்குதல் நடத்துறாங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் சொன்ன அந்த சிவராசு, அந்த பிஆர் புரம் ஊராட்சியுடைய தலைவர் சிவராசு சொன்ன ஆஹ் கீழ்வேளூர் ஊராட்சி ஒன்றியம், அவர் சொன்னது ரொம்ப வியக்க வச்சுச்சு.
நாகப்பட்டினம் மாவட்டம்.
நீங்க கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டாதான் நான் வளருவேன். அதோட மட்டும் இல்லாம என்னைய பத்தி இந்த ஊராட்சி வந்து எந்த அளவுக்கு செயல்படுதுங்கிறது நீங்க கேள்வி கேட்டாதான் என்னால புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது கேள்வி ஒவ்வொரு முறை கேள்வி கேட்க சொல்றாரு. மக்கள்
கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்றவங்க மத்தியில அப்பா கேள்வி கேட்க ஆள் வாங்குறா அப்படின்னு கூப்பிடுற ஒரு தலைவரை பாத்துருக்கீங்களா?
மத்தியில கிராம சபை கூட்டமே சரியா நடத்துறதுக்கு முன்வராத ஊராட்சி மன்ற தலைவர்கள் பல பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
இவர் வந்து என்ன பண்றாரு, வார்டு கிராம சபை கூட்டத்தை நடத்துறாரு, பாலர் கிராம சபை கூட்டத்தை நடத்துறாரு, மகளிர் கிராம சபை கூட்டத்தை நடத்துறாரு, மாற்றுத்திறனாளிகள் நல கிராம சபை கூட்டத்தை நடத்துறாரு.
மாற்றுத்திறனாளிகள்
அது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிகைப்படுத்தி ரொம்ப அதிகமா
தம்பி, அதான் எப்படி அது அதிர்ச்சி ஆயிட்டேன் பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்படிலாம் அமைதியை அதிர்ச்சியை குறை.
உண்மை உண்மை உண்மை. அதோட மட்டும் இல்லாம ஒரு ஊராட்சி தீர்மானத்தை ஏற்றதோட மட்டும் விடாம அந்த தீர்மானத்துல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடிதங்கள் மட்டும் ஆயிரம் கடிதங்கள் போட்டிருக்கு.
ஆயிரத்தி மேல கண்டுபிடிச்சிருக்கேன்.
கடிதம் போட்டது மட்டும் இல்லாம அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளை வந்து நேர்ல சந்திச்சு முறையிட்டு இருக்காரு. இங்க இருந்து தலைமைச் செயலகம் போயிட்டு அந்த துறை சார்ந்த செயலாளர்கள் எல்லாம் சந்திச்சு பேசியிருக்காரு.
ஊராட்சிக்கு வந்து என்னெல்லாம் செய்ய முடியும், ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரால இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு எம்எல்ஏ பண்ண முடியாத வேலைகளை கூட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பண்ணியிருக்காரு.
எழுபத்தி மூன்று கிலோமீட்டருக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு உள்கட்டமைப்பு சாலைகளை அவங்க கிராம ஊராட்சியில பண்ணாங்க.
எழுபத்தி ரெண்டு மேம்படுத்தியிருக்காரு, அந்த சாலைகளை வந்து மேம்படுத்தியிருக்காரு. ஒரு கண்மாய்க்கு போற அந்த கால்வாயை வந்து சரி பண்ணி இன்னைக்கு நீர்நிலை மட்டம், அந்த ஊருடைய நீர்நிலை நீர்நிலை மட்டம்
ஏரி அப்படின்ட்டு இருக்காங்க. நிலத்தடி நீரே இன்க்ரீஸ் ஆகுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
நான் நாலு லட்சத்துக்கு மேல பனை விதைகள் வந்து நட்டு
ஆமா, கடற்கரை ஓரங்கள்ல மெயினா என்ன
அது முளைச்சு வளர்ந்துச்சுன்றாரு. அதுதான் பெரிய விஷயம். நம்ம ஒரு நாள் அவர் ஏரியாவுக்கு போய் கண்டிப்பா அங்க இருந்து லைவா எல்லாத்தையும் வந்து
அந்த கஜா புயல் பாதிப்பு பிளஸ் சுனாமி பாதிப்பு இதுகள்லாம் பெருசா அந்த ஊராட்சி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா
பாதிக்கப்பட்டதால அவர் என்ன பண்றாரு, இந்த புயலை வந்து தடுக்கக்கூடிய இது வந்து பனைமரங்களுக்கு இருக்கு. அந்த கடற்கரையில பனைமரங்களுக்கு வந்து பெருசா நீர் தேவையில்லை.
தேவை.
ஒரு அஞ்சரை லட்சம் மரங்கள் வந்து அந்த கடற்கரை முழுவதும் ஒரு ஆறரை கிலோமீட்டருக்கு வந்து விதைச்சு அது இன்னைக்கு எல்லாமே முளைச்சும் இருக்கான்.
கண்டிப்பா
நாங்க விரைவு
முளைச்சும் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுன்றாரு.
எங்களை எங்களை வந்து அந்த ஊராட்சிக்கு வர சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ஓரளவுக்கு. ஆமா
நாங்க விரைவில் அந்த ஊராட்சியை போய் பார்த்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு நாங்களே இந்த Common Man யூடியூப் வாயிலாகவும் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுவோம்.
கண்டிப்பா நிச்சயம் கண்டிப்பா
ஏன்னா இது வந்து பன்னெண்டாயிரத்தி
ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமம்.
மேற்பட்ட ஊ ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு இந்த தகவல் வந்து போய் சேரணும்.
கண்டிப்பா
இப்படியெல்லாம் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க. இது மட்டும் இல்லை, ஆஹ் நாங்க போயிருந்த அந்த சிவகங்கை மீட்டிங், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் நல்லூர் வட்டம் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான நேர்மையான ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான மீட்டிங் வந்து நடந்துச்சு. அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவங்க பஞ்சாயத்துக்கு ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்து நல்ல செயல்பாடுகள் அருமையா இருக்கு.
அது அதை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவர்களும் அங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க.
ம்
நம்மளுக்கே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. பரவாயில்ல, ஒவ்வொரு ஊராட்சியில வந்து தலைவர்கள் வந்து ஒரு ஒருத்தான தலைவர்களை தான் மக்கள் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்கிற ஒரு திருப்தி இருந்துச்சு. இவ்வளவு நாளா வந்து நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா போடுவீங்க நீங்களாம். எங்க ஊராட்சி வந்து பாருங்க எவ்வளவு மோசமா இருக்கு, எங்க ஊராட்சி பாருங்க இதை பண்றது அதை பண்றது. ஆனா ஃபுல் ஊராட்சி இப்படிதான் இருக்குமோங்கிற ஒரு பயம் நமக்கு இருந்தது. ஆனா அந்த மீட்டிங்ல நம்ம போய் பார்க்கும்போது ஒரு நாற்பத்தி ஐந்து ஊராட்சி தலைவர்கள் அங்க வந்திருந்தாங்க. எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சில தலைவர்கள்லாம் ஒரு கனவு திட்டங்கள் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லும் போது நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லடா, நல்ல ஊராட்சி மன்ற தலைவர்களும் இங்கு இருக்கிறாங்கிற ஒரு மகிழ்ச்சி எங்க அந்த கூட்டத்துல வந்து ஒரு நிறைவா எங்களுக்கு இருந்துச்சு.
இங்க இருந்துச்சு.
சந்தோஷம்.
ம். இப்ப நாங்க இதை இந்த ஆவணங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் முடிவு பெறல. ஒரு சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணிட்டு ஆஹ் இன்னும் இரண்டு ஒரு நாள்ல வந்து நாங்க அடுத்த கட்ட நகரம் நோக்கி போயிடுவோம். ஆஹ் இதன் மூலியமா வந்து அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஏதாவது மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க அப்படி செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய விருப்பமா இருக்கு.
கண்டிப்பா இதை என்ன என்னன்னா ஒரு ஊராட்சியை மட்டும் டாமினேட் பண்ணி நீங்க பண்றீங்களாங்கிற ஒரு கேள்வி வந்து எழலாம். அது இல்லை, நம்மளோட நோக்கம் வந்து என்னன்னா ஒரு ஊராட்சி மன்றத்துல இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற ஒரு தகவலை நம்ம எடுத்து வெளியிட வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப ஒரு பத்தொன்பதாவது படிவத்துல என்னென்ன வைப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம போய் ஆய்வு பண்ணி அந்த படிவத்தையே நம்ம வாங்கி அந்த படிவத்துல என்னென்ன இணைக்கணும், என்னென்ன இணைக்கக்கூடாது, என்னென்ன இல்லீகல் நடக்குது, முறைகேடு நடக்குது அப்படிங்கிற விவரங்களை மக்களுக்கு நம்ம ப- பதிவு தெரிவிக்கணும். அப்பதான் அந்தந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய தன்னார்வ இளைஞர்கள் எழுந்து அவங்க கேள்வி கேட்கறதுக்கு அது யூஸா இருக்கும். அது அப்துல் கலாம் கண்ட கனவு, பெருங்கனவு. நம்முடைய தேசம் வல்லரசாக உருவெடுக்கிறதுக்கு கிராமங்கள் தன்னிறைவு அடையணும், கிராமங்கள் வளரணும், ஜாதி மதம் இதெல்லாம் ஒழிஞ்சு சமத்துவ நிலை இங்கு நாட்டப்படணும். மொத்தத்துல மக்களுக்கு தேவையான விஷயங்கள், அடிப்படை வசதிகள் மக்களுக்கு போய் சேரணும். இந்த ஒரு ஒற்றை எண்ணம், ஒற்றை நோக்கத்துல தான் நாங்க வந்து செயல்படுகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னும் தொடர்ந்து செயல்படுவோம். அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிவிப்போம். அது தொடர்பு பார்த்தீங்கன்னா இது காணொலியோட மட்டும் நின்று விடாது. அடுத்தடுத்து நம்ம எப்படி அதை சட்ட முறைப்படி நகர்த்தணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியையும் நம்ம தொடர்ந்து செய்வோம். அது எந்த ஊராட்சி நம்ம கலாவிக்கு போனாலும் அந்த ஊராட்சி சம்பந்தமா நான் கண்டிப்பா வெளியிட தான் செய்வோம். அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. அதனால என்னடா அது இந்த ஒரு ஏரியாவே மட்டும் டார்கெட் பண்றாங்கிற ஒரு மனநிலை யாருக்கும் இருந்துட வேண்டாம். நாங்க மொத்தத்துல ஒரு பொதுநலவாதிகள். ஒரு பொதுநலமா ஒரு விஷயத்த செய்யும் போது யாரு எங்கள்கிட்ட வந்து மாற்றாங்களோ அவங்கள தான் நாங்க வச்சு செய்ய முடியும். வேற வழி எங்களுக்கு இல்லை. அதோட இப்ப நாங்க வந்து நெகட்டிவ் தாட்ல மட்டும் போலையே, ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும் போது இப்ப நீங்க ஒரு நல்ல தலைவரா இருக்கீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணலாம், வாங்குங்க எங்க ஊராட்சி வந்து பாருங்க, நாங்க எப்படி நடத்திட்டு இருக்கோம் பாருங்க. இப்ப சிவராஜ் மட்டும் நீங்க சொல்றீங்க, சிவராஜ் முதல்ல நாங்க பெருசா பண்ணிட்டு இருக்கோங்க, நீங்க வந்து எங்களையும் எடுத்து நீங்க வீடியோ எடுத்து படுங்களேன், என் சமூகத்துக்கு தெரியப்படுத்துங்க சொன்னீங்கன்னா வர்றோம்
கண்டிப்பா கண்டிப்பா உங்களையும் சந்திச்சு பேட்டி எடுக்கிறோம்.
வர்றோம் வர்றோம். ஒரு பெரிய ஏற்கனவே நாங்க ஒரு ஊராட்சி போயிருந்தோம், சிவகங்கை மாவட்டத்துல ஒரு ஊராட்சி போயிருந்தோம்.
ஏற்கனவே ஒரு ஊராட்சியை போட்டிருந்தோம் தானே,
அந்த ஊராட்சி அலுவலகத்துக்குள்ள போகும்போது எங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு அந்த ஊராட்சி அலுவலகம். அந்த சத்தியகலா, அந்த ஆமா இன்னமும் அந்த சிஸ்டரோட நினைவு வந்து இருக்கு எனக்கு, அந்த ஊராட்சி தலைவரோட பேர். அவங்க அவங்க சம்பந்தமா நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த நிர்வாகத்தை அழகா வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நல்ல விஷயங்கள் எங்க நடந்தாலும் நாம் பதிவு பண்ண தயங்குவதே கிடையாது. தாராளமாக நீங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருப்பீங்கன்னா தயவுசெய்து உங்க ஊராட்சி நல்ல செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னா எங்களுக்கு சொல்லுங்க. நாங்க வந்து உங்களை ப்ரொமோட் பண்றோம், உங்களுடைய பாராட்டுறோம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஓட்டம் இந்த மாதிரி பெரிய பெரிய அமைப்புகள்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க எங்களால என்ன முடியுமோ அதையும் கண்டிப்பா நாங்க செய்வோம் அப்படிங்கிறதை நாங்க இந்த வீடியோல சொல்லிக்க விரும்புகிறோம்.
செய்யறோம்.
இந்த நம்ம சகோதரர் சிவராஜ் தொடர்பாக நாங்கள் வந்து வீடியோ ஒன்று பாகம் வெளியிட்டிருக்கோம். அடுத்து வந்து அடுத்தடுத்த பாகம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று பாகங்கள் வரைக்கும் வரும். ஏன்னா அவ்வளவு நீண்ட பதிப்புகள். வீடியோ வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லாட்டியும் கூட செய்திகள் வந்து அற்ப அற்புதமான செய்திகள். அதனால இந்த இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ஒன்று கொடுக்குறோம். அந்த லிங்க்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும், நீங்க பாருங்க. செகண்ட் பார்ட் இன்றோ அல்லது நாளையோ கண்டிப்பா வந்து நம்ம வெளியிடும் போது கண்டிப்பா அதையும் தொடர்ந்து பாருங்க. இந்த ஊராட்சி தலைவர்களுக்கு கடத்துங்க, இந்த வீடியோக்கள் எல்லாம் கடத்துங்க. பாருங்க இந்த ஊராட்சியில ஃபுல்லாக பண்றாங்க, நம்ம ஊராட்சியில ஏங்க நீங்க செய்ய மாட்டீங்கிற கேள்வியை முன்வைங்க. எங்கே ஒரு கேள்வி முன்வைக்கிறோமோ அங்கதாங்க வளரும். கேள்வி இல்லாத இடத்துல அறிவு வளரவே வளரும். கேள்வி கேட்டா தான் அறிவு வளரும். அது போல ஒரு கேள்வி கேட்டா தான் நிர்வாகம் வளரும். ஸோ அதனால வந்து இளைஞர்கள் இந்த எல்லாம் கவனத்தில் எடுத்து உங்க ஏரியாவிலையும் நீங்க வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்குங்கிறதா எங்களுடைய நோக்கம், எண்ணம் இல்லாம. மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.